பரலோக பிதாவே, இந்த கால வேளையிலே மீண்டும் உம்முடைய கரத்திலேயே நாங்கள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய பிரசன்னத்தினாலே நீர் எங்களை அளவில்லாமல் வழிநடத்தும். நீர் விரும்புகிறபடியே எங்களை வல்லமையுள்ள கருவிகளாக மாற்றும். தொடர்ந்து நடத்தும், எங்களோடு கூட பேசும், எங்களை வழி நடத்தும். உம்முடைய அன்பினால் எங்களை இடைக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நல்ல நாமத்தில் கூடி வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். எல்லாருக்கும் கர்த்தருக்கு சோத்திரம் உண்டாவதாக. இந்த இன்ப நாளிலே நாம் வாசித்த வேத பகுதிகளிலிருந்து ஒரு பகுதியை நாம் தியானித்து ஜெபம் செய்வோம். நாம் வாசித்த வேத பகுதிகள் நான்கு அதிகாரத்தில் ஒரு பகுதி எஸ் சங்கீதம் அறுபத்தி ஏழு பக்கம் எழுநூற்றி ஒன்பது.
சங்கீதம் எழுபத்தி ஆ சாரி அறுபத்தி ஏழு பக்கம் எழுநூற்றி ஒன்பது. அதில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். அதில் ரெண்டாவது வசனம், சங்கீதம் அறுபத்தி ஏழு இரண்டாவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
தேவரீர் எங்களுக்கு இரங்கி
தேவரீர் எங்களுக்கு இரங்கி
எங்களை ஆசீர்வதித்து
எங்களை ஆசீர்வதித்து
உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும்.
உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்கப்படும். என கண்பானவர், இன்று தேவன் நம்மோடு கூட பேசுகிற தேவனுடைய செய்தி, நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பேன் என்று தேவன் வாக்கு கொடு. தேவன் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். தேவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் இந்த கால வேளையில பெரும்படி தேவன் இங்கே கொண்டு வந்திருக்கு. இதுவரைக்கும் நமக்கு வந்த எல்லா சாபங்களையும் நீக்கி நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படி நம்மோடு அவர் பேசி கொண்டிருக்கிறார். தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு ஆதியாகத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷ வரைக்கும் நிறைய வழிகள் வேதத்தில் இருக்கிறது, பெற்றுக்கொள்ளக்கூடிய வழிகள். ஆனால் இந்த சங்கீதம் அறுபத்தி ஏழு ரெண்டாவது வசனத்தில் நாம் பார்க்கிறோம், தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இங்கே வேதம் சொல்லுகிறது, அவருடைய இரக்கம் நமக்கு வேண்டும். முதலாவது தேவன் நமக்கு எதன் மூலமாக நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்றால், அவருடைய இரக்கத்தின் மூலமாய் நாம் ஒவ்வொருவரையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். நாம் தேவனுடைய இரக்கத்தின் ஆசீர்வாதங்களை நாம் இந்த கால வேளையிலே பெரும்படியாக தேவன் இங்கே அழைத்து வந்திருக்கிறார். தேவனுடைய இரக்கத்தின் ஆசீர்வாதம் நாம் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும்படியாக இங்கே கால வேளையிலே அழைத்து வந்திருக்கிறார். இதை கேட்க வைக்கிறார். நாம் ஒவ்வொரு நிமிஷமும் நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்ய வேண்டிய மிக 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 முக்கியமான ஒன்று, தேவனே உம்முடைய இரக்கம் எனக்கு வேணும். என்ன வேணும் சொல்லுங்க? வாயை திறந்து சொல்லுங்க. தேவனே உம்முடைய இரக்கம் எனக்கு. தேவனுடைய இரக்கம் ஒரு நபருக்கு வேண்டுமென்றால் அந்த இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டுமாம்? ஒரு வசனத்தை வேதத்திலிருந்து நாம் வாசிக்க கேட்போம்.
சங்கீதம் ஐம்பத்தி ஏழாவது சங்கீதம் முதல் ரெண்டு வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். சங்கீதம் ஐம்பத்தி ஏழு முதல் ரெண்டு வசனம்.
எனக்கு இரங்கும் தேவனே,
எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும்,
எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொண்டு கொள்ளுகிறது
உம்மை என் ஆத்துமா என்ன கொள்ளுகிறது?
அண்டிக் கொள்ளுகிறது.
அண்டிக் கொள்ளுகிறது.
விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும்
விக்கினங்கள் கடந்து போக மட்டும்
உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன்.
உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன்.
எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய
எனக்காக எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய
உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன்.
உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். நல்லா கவனிங்க. தேவனுடைய இரக்கத்தை எப்படி நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்றால், சங்கீதம் ஐம்பத்தி ஏழு ஒன்று ரெண்டின் படி அவரை கூப்பிடுகிறதின் மூலம் நாம் அவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஒவ்வொரு நாளும் செபத்தில் முழங்கால் படியிட்டு அதிகாலையிலே அதிக இருட்டோடே நாம் செபம் செய்ய வேண்டும். அவரை நோக்கி நாம் கூப்பிட வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது, உன்னதமான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது தேவனுடைய இரக்கம் நமக்கு கிடைக்கிறது. இந்த இரக்கத்தினால் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நம்மை ஆசீர்வதிக்கிறார். இரக்கத்தின் ஆசீர்வாதம். இந்த இரக்கத்தின் ஆசீர்வாதம் நம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணுகிறது என்று சங்கீதம் அறுபத்தி ஏழு இரண்டாவது வசனத்திலே பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய இரக்கத்தின் ஆசீர்வாதம் நம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணுகிறது. நம்முடைய குடும்பத்தில், சபைக்கடுத்த காரியத்தில், சமுதாயத்தில், நாம் வேலை செய்கிற இடத்தில், படிக்கிற இடங்களிலே, எல்லா இடங்களிலும் நம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணுகிறது இரக்கத்தின் ஆசீர்வாதம். இரண்டாவதாக சங்கீதம் அறுபத்தி ஏழாவது சங்கீதம். இது இன்றைக்குரிய வேதத்தில் நமக்கு கிடைக்கிறதான வேத வார்த்தை. சங்கீதம் அறுபத்தி ஏழாவது சங்கீதம் மூன்றாவது வசனத்தை நாம் வாசிக்க திருமறையிலிருந்து கேட்போம்.
தேவனே, ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக.
தேவனே, ஜனங்களாகிய நாங்கள், நாம் ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக.
சகல ஜனங்களும் உம்மை துதிப்பார்களாக.
சகல ஜனங்களும் உம்மை என்ன செய்வார்களாக?
துதிப்பார்களாக. தொடர்ந்து அதே சங்கீதம் அறுபத்தி ஏழாவது சங்கீதம் ஐந்து ஆறு இந்த ரெண்டு வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
தேவனே, ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக.
தேவனே, ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக.
சகல ஜனங்களும் உம்மை துதிப்பார்களாக.
சகல ஜனங்களும் உம்மை என்ன செய்வார்களாக?
துதிப்பார்களாக.
ரெண்டு வசனம் அப்படி இருக்கிறது. ஜனங்கள், தேவனே ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக, சகல ஜனங்களும் உம்மை என்ன செய்வார்களாக?
துதிப்பார்களாக.
துதிப்பார்களாக.
பூமி தன் பலனை தரும்.
பூமி தன் பலனை தரும்.
தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார்.
தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை என்ன செய்யும்? ஆசீர்வதி. இரண்டாவது அருமையானவர்களே, துதியின் ஆசீர்வாதம். முதலாவது இரக்கத்தின் ஆசீர்வாதம், இரண்டாவது துதியின் ஆசீர்வாதம். ஒவ்வொரு நாளும் நாம் நம்முடைய தேவனுக்கு, தேவ ஜனமாகிய நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு குறைவில்லாமல் துதி சோத்திரத்தை செலுத்த வேண்டும். எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் துதி சோத்திரத்தை செலுத்துகிறோமோ அந்த அளவுக்கு துதியின் ஆசீர்வாதம் நமக்கு வந்து பலிக்கும். ஆம், அருமையான தேவனுக்கு அருமையானவர்களே, இந்த கால வேளையிலே இரக்கத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு நேராக வந்து பலிக்கிறது. இரண்டாவது துதி, துதி, துதியின் ஆசீர்வாதம். ஒவ்வொரு நிமிஷமும் நாம் தேவாதி தேவன் இயேசுவை துதிக்க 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 நம்முடைய வாழ்க்கையில துதியின் ஆசீர்வாதம் நமக்கு வந்து கிடைக்கிறது. நாம் எப்படி இயேசு கிறிஸ்துவை துதிக்க வேண்டும்? ஒரு வசனம், சங்கீதம் இருபத்தி இரண்டாவது சங்கீதம். எப்படினாலும் துதிக்கலாமா? எப்படினாலும் துதிக்க கூடாது. துதிப்பதற்கு முறை உண்டு. எப்படி துதிக்க வேண்டும்? சங்கீதம் இருபத்தி ரெண்டு மூன்றாவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
இஸ்ரவேலின்
இஸ்ரவேலின்
துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே என்ன என்ன செய்தார்? எப்படிப்பட்டவர்? பரிசுத்தர். நல்ல கவனிங்க, இந்த துதியை தேவனுக்கு எப்படி செலுத்த வேண்டும் என்றால் பரிசுத்தத்தோடு செலுத்த வேண்டும். பரிசுத்தம் இல்லை என்றால் முதலாவது நம்மளை பரிசுத்தம் நாம் செய்கிற இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய இரத்தத்தை கொண்டும் அவருடைய ஆவியை கொண்டும் பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். பரிசுத்தப்படுத்திக் கொள்ளணும். தேவனே என்னை பரிசுத்தமாக்கும். பரிசுத்தமாகின பின்பு நாம் துதிக்க வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் அன்பானவர்களை துதித்தால் நமக்கு அந்த துதி துதியினால் உண்டான ஆசீர்வாதம் கிடைக்காது.
ஒவ்வொரு நிமிஷமும் பரிசுத்தத்தோடு பரிசுத்தத்தோடு தேவனை துதிக்க நாம் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். இரக்கத்தின் ஆசீர்வாதம், இரண்டாவது துதியின் ஆசீர்வாதம், மூன்றாவது இன்றைக்கு நாம் வாசித்த வேத பகுதிகளிலிருந்து அடுத்து சங்கீதம் அறுபத்தி ஏழா அறுபத்தி ஏழாவது சங்கீதம், சங்கீதம் அறுபத்தி ஏழாவது சங்கீதம், அதுல ஏழாவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார்,
தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார், பூமியில் எல்லைகள் எல்லாம் அவருக்கு பயந்திருக்கும்.
பூமியின் எல்லைகளெல்லாம் அவருக்கு பயந்திருக்கும்.
மூன்றாவது தேவனுடைய ஆசீர்வாதம் இந்த சங்கீதம் அறுபத்தி ஏழின் மூலமாய் நமக்கு நேராய் கடந்து வருகிறது. இதுவரைக்கு வந்த சாபங்கள் எல்லாம் நம்மை விட்டு நீங்கி நம்மை ஆசீர்வதிக்கும்படி அவர் கடந்து வருகிறார். கடந்து வந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். மூன்றாவது நாம் தேவனுடைய ஆசீர்வாதம் என்ன ஆசீர்வாதம் என்று வேதத்திலே மூன்றாவது சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அவருக்கு பயப்படுகிற பயத்தின் ஆசீர்வாதம், இரக்கத்தின் ஆசீர்வாதம், துதியின் ஆசீர்வாதம், அவருக்கு பயப்படுகிற பயத்தின் ஆசீர்வாதம். யார் யார் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இது இந்த கால வேளையிலே அன்பு தகப்பன்மார்களே, அன்பு தாய்மார்களே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு கட்டாயம் வேண்டும். ஆனால் இன்றைக்கு உலகத்திலே கிறிஸ்துவ வட்டாரங்களிலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லை. திருச்சபைக்குள்ளே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லை. அருமையானவர்களே, திருச்சபை இன்றைக்கு ஒரு அரசியல் மாறி ஆகிவிட்டது. அரசியலை திருச்சபைக்குள்ளே கற்றுக்கொள்ளலாம் என்கிறதான அளவில் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் மாறிவிட்டது. அறம் அருமையானவர்களே, குடும்பத்துக்குள்ளே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லை. சோத்திரம், நானா நீயா, உன்னை விட நான் தான் சம்பளம் வாங்குறேன், உன்னை விட நான் தான் பெருசு, என் வீட்டு சொத்து தான் பெருசு, நான் தான் நகையை அதிகமாக கொண்டு வந்தேன். சோத்திரம் அருமை, ஏதோ ஒரு காரியத்துல கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ச அருமை வீட்டுக்குள் இல்லாமல் போய்விடுகிறது. கல்வி நிலையங்களிலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஆரம்பத்திலே மிஷினரிமார்களினால் உருவாக்கப்பட்ட சோத்திரம் அருமையானவர்களே, கல்வி நிலையங்களிலே இன்றைக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லை. லஞ்ச ஊழல்கள் மலிந்து விட்டது.
கிறிஸ்தவம் சபிக்கப்பட்ட ஒரு நிலையிலே காணப்படுகிறது. கிறிஸ்து அழுது கொண்டிருக்கிறார். அவருக்கு பயப்படுகிற பயம் இன்றைக்கு அன்பானவர்களே எங்கும் இல்லாதபடியினால் தேவன் தம்முடைய வேதனையோடு நின்று கொண்டிருக்கிறார். வேதனைகளை பகிர்ந்து, என் வேதனை என்னால் தாங்கவே முடியல அப்படிங்கிற அளவுல வேதனைப்படுகிறார். எனக்கு அன்பானவர்களே, அவருக்கு பயப்படுகிற பயம் இன்றைக்கு இல்லை. சோத்திரம். சபை இன்றைக்கு விற்கப்பட்ட நிலையில் இருக்கிறது. சபை சபை கோர்ட்டுக்கு வரைக்கும், போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருது. குடும்பம், கணவன் மனைவி பிள்ளைகள் பிரச்சனை கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகிறது. சம குடும்பம் தேவனுடைய ரகசியம், சபை தேவனுடைய ரகசியம். அருமையானவர்களே, அன்றைக்கு தன்னுடைய உயிரை கொடுத்து கல்வியை நிறுவினார்கள் மிஷினரிமார்கள். இன்றைக்கு அங்க கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லை. துணிகரமான லஞ்ச ஊழல்கள் காணப்படுகிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லாமல் பைபிளை தூக்கிக்கிட்டு இன்னைக்கு கிறிஸ்தவ மக்கள் இருக்கிறாங்க. வேதத்தின்படி நடக்க அவங்களுக்கு வக்கு இல்லை. அருமையானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை இன்றைக்கு சோத்திரம் வித்து போட்டு விட்டார்கள். ஆனால் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற அந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு கட்டாயம் வேணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லாததுனால அன்பானவர்களே, இன்னைக்கு நிறைய திருச்சபைகளில் அரைகுறை ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வராங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லாததுனால ஊழியக்காரர்கள் அருமையா சூவோட பிரசங்கம் பண்றாங்க. ஆமா, பெண்கள் முக்காடு இல்லாம பாட்டு படிக்கிறாங்க. ஆம்பளை பொம்பளை பக்கம் போறா, பொம்பளை ஆம்பளை பக்கம் போறா. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இன்னைக்கு கிறிஸ்தவத்திலே இல்லாமல் போய்விட்டது. உங்களை தேவன் ஆசீர்வதிக்க இக்கால வேளையில உங்களோடு பேசி கொண்டிருக்கிறேன். என் அன்பு பிள்ளைகளே, என் அன்பு செல்ல மக்களே, எனக்கு பயப்படுகிற பயத்துக்கு உன்னை ஒப்புக்கொடு. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எங்கிருந்து நமக்கு வருகிறது? வாசிக்கலாம். ஒன்றை பார்த்து ஜெபிப்போம். சங்கீதம் முப்பத்தி நாலு, சங்கீதம் முப்பத்தி நாலு அதில் பதினோராவது வசனத்தை வாசித்து நாம் ஜெபத்துக்கு நேராய் கடந்து செல்வோம்.
பிள்ளைகளே, வந்து எனக்கு செவி கொடுங்கள்,
பிள்ளைகளே, வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு
கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன்.
பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன். நல்லா கவனிங்க. இந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எங்கே நமக்கு வெளிப்படுகிறது என்றால் போதகத்தின் மூலமாய். போதகம், தேவனுடைய வார்த்தை, போதகத்தின் போதகத்தின் மூலமாக தேவனுடைய வார்த்தை போதிக்கப்படுகிறது. இந்த போதகத்தை ஒரு நபர் கேட்க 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 நமக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வருகிறது. அவர்களை தேவன் பிள்ளைகளாக மாற்றுகிறார். இன்னைக்கு பிள்ளைகள் இல்ல, ரவுடி ஆயிட்டான் கிறிஸ்தவன். ரவுடி ரவுடி ஆயிட்டான் ஐயா.
ஏ, இன்னைக்கு கிறிஸ்தவனுக்கும் புறஜாதி மக்களுக்கும் வித்தியாசம் இல்லை. ஆமா, இன்னைக்கு தமிழகம் ரட்சிப்புக்குள்ள வந்திருக்கிறோம், இந்தியா ரட்சிப்புக்குள்ள வந்திருக்கோம். இவங்க பண்ணுகிற ரவுடித்தனத்தினால அருமையானவர்களே கிறிஸ்தவம் வளரவில்லை. கிறிஸ்தவத்திலே ரட்சிப்புக்கு ஏதுவான காரியம் இல்லை. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எங்கே? போதகத்தின் வழியாக. சபையில இன்றைக்கு போதகம் ஆமா கொடுக்கப்படுகிறது. போதகத்தை இன்றைக்கு கேட்கிற மக்கள் குறைவாக இருக்கிறார்கள். ரவுடித்தனம், ரவுடித்தனம். ஆமா, எங்களுக்கும் வசனம் தெரியும், எங்களுக்கும் போதிக்க தெரியும், எங்களுக்கும் எல்லாம் தெரியும். செல்ல நோண்டா தான் வந்துடும், கண்கார்டன்ஸை பார்த்தா தான் வந்துடும், நாலு இதை பார்த்தா தான் வந்துடும், நாலு பேருடைய செய்தியை வச்சு குறித்து வச்சா தான் வந்துடும். முட்டு போட்டு கர்த்தரிடத்துல வார்த்தையை கேட்கணும், போதகத்தை கேட்கணும், போதகத்தை கொடுக்கணும். அதில் தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை தேவன் தர முடியும். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் நம்மத்திலே அசைவாடி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் கிறிஸ்தவர்களுக்குள்ளே ஆமா குறைந்து போய்விட்டது. இந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்தான் நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும். இந்த மூன்று ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு தருகிறார். தேவனே என்னை ஆசீர்வதி, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் என்ன செய்ய மாட்டேன், விட மாட்டேன். கேட்போமா? கண்ணீரோடு கேட்போமா? ஜெபம் பண்ணுவோமா? ஏசப்பா, என் வாழ்க்கையில நான் ஆசீர்வாதத்தை பெற என்னை நீர் இன்றைக்கு தெரிந்து கொண்டு நீர் என்னை ஆசீர்வதி, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விட மாட்டேன். யாக்கோபு அப்படி கெஞ்சினான், ரா முழுவதிலும் போராடினான். இயேசுவே என்னை ஆசீர்வதி, என்னை ஆசீர்வதி, என் குடும்பத்தை ஆசீர்வதி, என் தொழிலை ஆசீர்வதி, என் பிள்ளையை ஆசீர்வதி, என் பேரனை ஆசீர்வதி, என்னுடைய மனைவி ஆசீர்வதி, திருச்சபை ஆசீர்வதி, எல்லா திருச்சபைகளை ஆசீர்வதி, மிஷினரி ஊழியங்களை ஆசீர்வதி, எங்களை ஆசீர்வதியும். நீர் ஆசீர்வதிக்கலாம் நாங்கள் எங்க போக முடியும் அப்பா? நீர் விரும்புகிறபடி நாங்கள் வாழ தொடர்ந்து எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. துதியின் ஆசீர்வாதம், இரக்கத்தின் ஆசீர்வாதம், உமக்கு பயப்படுகிற பயத்தினால் உண்டான ஆசீர்வாதத்தை இந்த கால வேளையில நான் பெற்றுக்கொள்கிறேன். வாயை திறந்து ஜெபிங்க, வாயை திறந்து ஜெபிங்க. அப்பா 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 ஆசீர்வதிங்கப்பா, அப்பா ஆசீர்வதிங்கப்பா, டேடி எங்களை ஆசீர்வதிங்கப்பா. கண்ணீரோடு ஜெபிக்கிறீங்க. உங்கள் மேல் தேவனுடைய ஆசீர்வாதம் இப்பொழுது அளவில்லாமல் இறங்கி வருகிறது. ஆசீர்வாதத்தின் நிறைவை கர்த்தர் இப்பொழுது உங்களுக்கு தருகிறார். ஒரு பெரிய நிறைவை கர்த்தர் பா கர்த்தருக்குள்ளே நான் பார்க்கிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் இப்பொழுது உங்களுக்குள்ளே பொங்குகிற ஊற்றாய் வந்து இறங்கி வருகிறது. பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. சிறு மந்தைகளே, தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குரியது. நீங்கள் ஆசீர்வாதத்தினால் கர்த்தர் உங்களை நிரப்புகிறார். கர்த்தாவே உமக்கு குடும்பங்களை ஆசீர்வதி. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளை மாற்றும் ஆண்டவரே. திருமணமாகாத பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகும்படி கண்ணீரோடு ஜெபி. ஆண்டவரே, எனக்கு ஒரு வீடு வேண்டும் என்று விரும்புகிறவர்களுக்கு வீடு வசதிகளை நீர் கட்டளையிடும். பிளாட் வாங்கி வீடு கட்டணும், இல்லைன்னா சோத்திரம் ஏற்கனவே கட்டப்பட்ட வீடை வாங்கி யூஸ் பண்ணணும். எப்படியோ அது தேவனுடைய சித்தத்தின்படி அவர்களுக்கு வாய்க்க செய்யும். தொடர்ந்து ஆண்டவரே மக்கள் சோத்திரம், சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், பெரியவர்கள் கீழ்ப்படிதலுக்குள்ளே நடத்தும். எதிர்த்து பேசுகிற காரியம், கோபம், எரிச்சல், சண்டை சச்சரவுகளை முற்றிலும் நீக்கி போடும். சாபக்கட்டுகள், பாவக்கட்டுகள், மீறுதலின் கட்டுகள், அக்கிரமத்தின் கட்டுகள், சூனியங்கள் எல்லாம் அழிக்கப்படட்டும். இரத்த பலிகள் முற்றிலும் அழிக்கப்படட்டும். சோத்திரம், பழி வாங்குகிற எண்ணங்கள் ஒருவரை விட்டு ஒருவர் போகும்படி கண்ணீரோடு ஜெபிக்கிறேன், கண்ணீரோடு ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, குழந்தை இல்லாதவர்களுக்காக கண்ணீரோடு ஜெபிக்கிறேன், குழந்தையை தாரும் ஆண்டவரே. சோத்திரம் தகப்பனே, வீடு விற்கப்பட வேண்டும் என்று யார் யார் நினைக்கிறார்களோ அந்த வீடு விற்கப்பட கிருபை செய்யும். யார் யார் கணவன் மனைவி பிரிந்திருக்கிறார்களோ அந்த பிரிந்திருக்கிற குடும்பத்தை மீண்டும் இணைத்து வைக்கும்படி, அவர்கள் மேல் இருக்கிறதான கண்ணீர், கவலை, கசப்புகள் மாறி இரண்டு உள்ளமும் ஆண்டவரை இணைந்து வாழ கர்த்தர் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம். தகப்பனே, பண நெருக்கடிகளை மாற்றும், கடன் பாரங்களை மாற்றும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை தாரும், ப்ரமோஷன் இல்லாதவர்களுக்கு ப்ரமோஷனை தாரும், இன்கிரிமெண்ட் இல்லாதவர்களுக்கு இன்கிரிமெண்டை தாரும், போனஸ் கிடைக்காதவர்களுக்கு போனஸ் வசதிகளை தாரும். இந்த குளிர் நேரத்தில் மக்களுக்கு இருமல், சளி, காய்ச்சல் போன்ற பலவீனங்களை கர்த்தர் மாற்றும். வயசான நேரத்தில் தகப்பனே தள்ளா தள்ளாடாதபடிக்கு அவர்களை உம்முடைய பலத்தினால் இடைக்கட்டும். தன்னுடைய வேலையை அவர்களே செய்து கொள்ளுகிற அளவில் வாலிபத்திற்கொப்பான பலத்தை வயதானவர்களுக்கு கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகள் யார் யாருக்கு என்னென்ன பலவீனம் சுகவீனம் இருக்கிறதோ அவைகள் எல்லாவற்றையும் மாற்றுவீராக. ஆண்டவரே மக்கள் சோத்திரம், குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மாற்றும். அப்பா, சமுதாயத்திலே பெரிய நிறைவை தாரும், ரட்சிக்கப்படாத குடும்பங்களை ரட்சியும், தேசத்தில் எழுப்புதலை தாரும். திருச்சபைக்குள்ளே யார் யார் பின்வாங்கி போயிருக்கிறார்களோ பின்வாங்கி போனவர்களை கொண்டு வாரும். எந்தெந்த குடும்பத்தில் பாரம்பரிய சாபங்கள், பாவங்கள், இரத்த பலிகள், பிசாசு, பில்லி சூனியம் போராடுகிறதோ அவைகளிலிருந்து விலக்கி விடுதலையாக்குவீராக. ஆண்டவரே மக்கள் சோத்திரம், திருச்சபைக்குள்ளே காணப்படுகிற குழப்பங்களை மாற்றும். உலகம் முழுவதிலும் உள்ள எல்லா திருச்சபைகளுக்குள்ளே குழப்பங்களை மாற்றும். யார் யார் மூலமாய் சாத்தான் குழப்புகிறானோ அந்த குழப்பத்தை நீக்கி சபை உமக்குரியது, ஆத்துமாக்கள் உமக்குரியது, ஆண்டவரை திருச்சபை வளர்ச்சி உமக்குரியது, அந்த வளர்ச்சி பிடிக்காதபடிக்கு சாத்தான் யாரை யாரை தன்னுடைய ஆயுதமாய் பயன்படுத்துகிறானோ அந்த ஆயுதத்தில் அவர்கள் அவர்களுக்குள்ளே இருந்த அந்த பிசாசுகள் செயல் இழந்து போகட்டும் ஆண்டவரே. தெளிந்த புத்தியை கட்டளையிடுவீராக. ஆண்டவருடைய வல்லமை இப்பொழுது ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் ஆண்டவரே. சமுதாயத்தில் நடக்கிற சீர்கேடுகளை மாற்றும். அந்த கோவிட் பத்தொன்பது என்ற கொடிய அரக்கன் அந்த விஷ கிருமிகள் அழிக்கப்படும்படி இயேசு கிறிஸ்து நாமத்தில் கண்ணீரோடு மன்றாடுகிறோம் மன்றாடுகிறோம். எல்லாரும் வாயை திறந்து ஜெபிங்க ஜெபிங்க ஜெபிங்க. ஆண்டவரே சோத்திரம் ஆண்டவரே. தேசத்திலே ஆண்டவரே பஞ்சங்கள், வேலையில்லா திண்டாட்டங்கள், ரெண்டு கோடிக்கு மேல வேலை இல்லாமல் ஆகிவிட்டது. நிறைய குடும்பங்களில் ஆண்டவரே மக்கள் சோத்திரம் வாழ்க்கையிலே வாழ்வாதாரம் இல்லை. நிறைய குடும்பங்கள் டிப்ரெஷன் ஆகிவிட்டது. நிறைய குடும்பங்கள் கடன் பாரமாகிவிட்டது. நிறைய குடும்பங்கள் வாடகை கூட வீடு வீட்டில் வாடகை கூட கொடுக்க முடியாதபடிக்கு போராட்டம். ஒருவேளை கூட இன்பமாய் சந்தோஷமாய் சாப்பிட முடியல. இந்த வறட்சி தேசத்தில் மாறட்டும், பொருளாதார சீர்கேடுகள் மாறட்டும், தேசத்தை சரிப்படுத்துவீராக. ஹல்லேலூயா. ஷேர் மார்க்கெட்டை சரிப்படுத்தும் ஆண்டவரே மக்கள் சோத்துறோம். எக்ஸ்போர்ட் அதிகமாகட்டும், இம்போர்ட் குறைவாக இருக்கும்படி இயேசுவின் நாமத்தில் கண்ணீரோடு ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தேவ பிரசன்னத்தினால் நிரப்புவீராக. தேசத்தில் தீவிரவாதிகளுடைய ஊடுருவல்கள் முற்றிலும் மாறுவதாக, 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 மாறுவதாக. எல்லாரையும் ஆசீர்வதி ஆண்டவரே. இந்த நாளில் பிறந்த நாள் கொண்டாடுற மக்களுக்கு, இந்த நாளிலும் அவர்களை வெட்டிங் கொண்டாடுற மக்களுக்காக ஆசீர்வதி இயேசுவே. தொடர்ந்து ஜெப குறிப்பு வைத்து என்னென்ன காரியம் வெற்றியாக முடிய வேண்டும் என்று ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காக மன்றாடுகிறோம். இந்த ஜெபத்திற்கு பதில் என்னால் உபவாசிக்க முடியலை, என்னால் ஜெபிக்க முடியலை, வேத வாசிக்க முடியலை, என் வாழ்க்கையில பல வருஷம் கட்டப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒவ்வொருவரையும் கட்டவிழ்ப்பீராக. எல்லாருக்கும் அற்புத அடையாளத்தை தாரும். ஆதியில் உள்ள அன்பு திருச்சபைக்குள்ளே வரும்படியாக ஜெபிக்கிறோம். சபைக்குள்ளே பெரிய மாற்றத்தை தாரும். எல்லா நன்மைகளினால் அருள். அனைத்து திருச்சபைகளை ஆசீர்வதி. எல்லா சபைகளும் ஒருமனப்படட்டும் ஆண்டவரே. மிஷனரி ஊழியங்களை ஆசீர்வதி. எல்லா நன்மைகளினால் குறையில்லாதபடிக்கு நிறைவாயங்களை நடத்தி நடத்தித்தார். சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் யூதர்களுக்கும் ஆண்டவரே சோதர இஸ்லாமியர்களுக்கும் தென்கொரியா, வடகொரியா மற்ற உலகம் முழுவதிலும் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் மாற்றும். இந்த கார்ப்பரேட்காரர்களாக உலகத்தை ஆட்டி படைக்கிற ஆண்டவரை எல்லா காரியத்தையும் மாற்றும் ஆண்டவரை. ஸ்மார்ட் சிட்டி என்று சொல்லி தமிழகத்தையே ஆண்டவரை உழுது போட்டு கா காணப்படுகிறது அந்த நிலையை மாற்று. நிறைய வரி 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 என்று மக்களை கொள்ளையடித்து ஆண்டவரே சோத்திரம் செயல்படுத்துகிற காரியங்களை மாற்று. கிறிஸ்தவத்திற்கு எதிராக செயல்படுகிற அமைப்புகளை பூரா ரட்சியும். தொடர்ந்து லாக்டவுனை சீக்கிரம் மாற்றி நாங்கள் முழு ஸ்ட்ரென்த்தோடு எல்லாருமே ஆராதிக்க கிருபை செய்யும். கரத்தில் ஒப்புக் கொடுக்கும். எல்லாரையும் சுகமாக்கும், கட்டவிழ்க்கிறோம். உடைய பேரின்ப நீரூற்றினால் நிரப்பும். எங்கள் பெரிய ஐயா பிள்ளைகள் உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்தின் நாமத்தில் பிதாவே, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலங்களில் செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமென்று ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உடையவைகளே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கிய சிநேகமும் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. அல்லேலூயா. எல்லாருக்கும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டு.